Buy sell property. இது வந்து கருங்கல்லேருந்து பட்டணம் போகிற ரூட்டு. மெயினில் வந்து ஒரு 1.75 ஏக்கர். இதுதான் என்ட்ரன்ஸு, பார்த்துக்கோங்க. அருமையான இடம். சுற்றிலும் நம்மளோட காம்பவுண்டு தான். கருங்கல், பழைய கருங்கல் காம்பவுண்டு, பார்த்துக்குங்க. அருமையான இடம். 1.75 ஏக்கர். என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பிளாட்டு போடணும் பிளாட்டு போட்டுக்கலாம். ஒரு வீடுகள் கட்டி வாடகை விடணும்னா விட்டுக்கலாம். எல்லாமே அருமையான இடம். நல்ல உயர்ந்த கண்டம், கிழக்கு பார்த்த கண்டம். பாருங்கள், எல்லாமே சுற்றிலும் காம்பவுண்டு தான். நம்மளோட மதில் சுவர் தான் எல்லாமே. 1.75 ஏக்கர். அவங்க வந்து சென்ட்டுக்கு வந்து 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1.75 ஏக்கர் மெயினில் 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பேசுனா சிலப்போ கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. பாருங்க, அருமையான இடம். வியூ சரியான கண்டம், நல்ல ஒரு கண்டம். பாருங்கள், எல்லாமே நம்மளோட, எல்லாமே நம்ம மதில் சுவர், ஃபுல் மதில் சுவர், நம்மளோட மதில் சுவர் தான். பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து அதான் road. அருமையான இடம். பாருங்கள், 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க சென்ட்டுக்கு. நல்ல ஒரு வாய்ப்பு, யூஸ் பண்ணிங்க. நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா இந்த இடத்துல வந்து 2.5 லட்சம் சென்ட்டு கிடைக்கவே செய்யாது. 10ல் குறைஞ்சி எந்த இடத்துலையும் தரமாட்டாங்க. ஆனால் இது பல்கான ஒரு ஏரியாவாக இருக்கனால கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்குறாங்க. ஓகே.